வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் வாக்கு எண்ணும் மையத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு, பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தல் விவகாரம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரை திமுகவினர் சந்தித்து ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாதவர் ஸ்டாலின், சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். தேர்தல் வாக்கு எண்ணும் மையங்களை மாவட்ட ஆட்சியர் அருண் பார்வையிட்டார். புதுச்சேரி லாஸ்பேட்டை மகளிர் தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் மோத்திலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரிகளில் மக்களவை தொகுதிக்கான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கும் அறைகளையும் வாக்கு எண்ணும் மையத்தையும் தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் மையத்தையும் அமைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரி மக்களவை தொகுதியில் உள்ள மண்ணாடிப்பட்டு, திருபுவனை, ஊசுடு, மங்களம், வில்லியனூர், உழவர்கரை, லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, உப்பளம், உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை ஆகிய சட்டப்பேரவை தொகுதியில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை மகளிர் தொழில்நுட்ப கல்லூரியில் எண்ணப்படுகிறது. இதேபோல் கதிர்காமம், இந்திரா நகர், தட்டாஞ்சாவடி, காமராஜ் நகர், முத்தியால்பேட்டை, ராஜ்பவன், நெல்லித்தோப்பு, அரியாங்குப்பம், மணவெளி, ஏம்பலம், நெட்டப்பாக்கம், பாகூர் ஆகிய சட்டப்பேரவை தொகுதிகளில் பதிவான வாக்குகள் மோத்திலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் எண்ணப்படுகின்றன. இந்நிலையில் இவ்விரு மையங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாடுகளை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான அருண் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது தேர்தல் துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர். தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தல் விவகாரம் தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரை திமுகவினர் சந்தித்து பேசினர். புதுவை தட்டாஞ்சாவடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அசோக் ஆனந்த் சொத்து குவிப்பு வழக்கு ஒன்றில் தண்டனை பெற்றதால் அவரது பதவி பறிக்கப்பட்டது. இதனையடுத்து தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி காலியான தொகுதியாக அறிவிக்கப்பட்டது. தற்போது புதுவை தொகுதி பாராளுமன்ற தேர்தலோடு தட்டாஞ்சாவடி தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடக்கிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் திமுக தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கூட்டணியில் புதுவை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக மீண்டும் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அங்கு போட்டியிட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விருப்பம் தெரிவித்துள்ளது. ஏனெனில் கடந்த தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக களமிறங்கிய சேது செல்வம் இரண்டாவது இடத்தை பிடித்தார். இந்த முறை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அங்கு அமோக ஆதரவு உள்ளதால் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நேரடியாக களமிறங்க ஆர்வத்தில் உள்ளனர். இதனால் இடைத்தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை தங்களுக்கு தர வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி வந்தது.
இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி தட்டாஞ்சாவடி தொகுதியை திமுகவிற்கு ஒதுக்கியது. தட்டாஞ்சாவடி தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியில் திமுக வேட்பாளர் வெங்கடேசன் போட்டியிடுகிறார். இதனால் அதிருப்தியடைந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் தட்டாஞ்சாவடி தொகுதியில் தனித்து போட்டியிடுவது குறித்து கடந்த இரண்டு நாட்களாக ஆலோசனை நடத்தினார்கள். கட்சியின் மாநில குழு, செயற்குழு, நிர்வாக குழு ஆகியவற்றில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆலோசனை செய்தார்கள். இதில் எடுக்கப்பட்ட முடிவை அகில இந்திய நிர்வாக குழுவிற்கும் மத்திய தலைமைக்கும் அனுப்பி வைத்தனர். இதனிடையே இடைத்தேர்தல் தொடர்பாக முடிவு செய்ய டெல்லியிலிருந்து அக்கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் அஜீஸ் பாட்ஷா இன்று புதுவை வந்திருந்தார். அவர் முதலியார்பேட்டையில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதனிடையே திமுகவின் தேர்தல் பணிக்குழுவினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரை நேரில் சந்தித்து சமரசம் செய்ய சென்றனர். இந்த குழுவில் திமுக அமைப்பாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர் சிவா, எஸ் பி சிவகுமார், முன்னாள் எம்பி சி பி திருநாவுக்கரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, மூர்த்தி, தொகுதி செயலாளர் நடராஜன் மற்றும் வேட்பாளர் வெங்கடேசன் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இந்த குழுவினர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர் அஜீஸ் பாட்ஷா, மாநில செயலாளர் சலீம், முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் மற்றும் நிர்வாகிகளுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் சமரச உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாதவர் ஸ்டாலின் என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். உப்பளத்தில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பழகன் திமுக சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளியிட்டுள்ளது மக்களை ஏமாற்றுகின்ற பொய்யான வாக்குறுதியை கொடுத்துள்ளார் என்றும் பாராளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி மக்களை ஏமாற்றுகின்ற விதத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் செயல்பாடு உள்ளது என குற்றம் சாட்டினார். மேலும் திமுகவின் அறிக்கையை மக்கள் புறக்கணிப்பார்கள் எனவும் பல ஆண்டுகள் மத்தியில் ஆட்சி பொறுப்பில் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருந்த திமுக அப்போது மாநில அந்தஸ்து பெற எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது மாநில அந்தஸ்து பெற்று தருவோம் என கூறுவது பொய்யானவற்றை கூறி வாக்கு சேகரிக்க மட்டுமே என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர் சட்டமன்ற தேர்தலுக்கான அறிக்கை வெளியிட்டது போல் திமுகவின் பாராளுமன்ற தேர்தல் அறிக்கை உள்ளதாகவும் பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாதவர் ஸ்டாலின் எனவும் இது அரைவேக்காட்டுத்தனமான திமுகவின் அறிக்கையாக உள்ளதாகவும் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு தோல்வி பயம் என்பதால் சட்டமன்ற சபாநாயகரே பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளராக நிறுத்த காங்கிரஸ் முயற்சி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். பாமக நிறுவனர் ராமதாஸை அவரது இல்லத்தில் தேமுதிக இளைஞரணி தலைவர் சுதீஷ் சந்தித்து பேசினார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் ராமதாஸை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் தேமுதிக இளைஞரணி தலைவருமான சுதீஷ் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அவருடன் தேமுதிகவின் வடசென்னை தொகுதி வேட்பாளர் மோகன்ராஜ் உடனிருந்தார். அப்போது அதிமுக தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடும் கட்சிகளான பாமக, தேமுதிக கட்சிகளின் வெற்றி வாய்ப்பு மற்றும் பிரச்சார வியூகங்கள் குறித்து விவாதித்ததாக கூறப்படுகின்றது. ராமதாஸின் சந்திப்பிற்கு பின் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்தித்த சுதீஷ் தான் தேமுதிக சார்பில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதியில் போட்டியிடுவதால் கூட்டணி கட்சியின் தலைவர் என்கின்ற முறையில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து வாழ்த்து பெற்றதாகவும் மேலும் முதன் முதலாக கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு தேர்தல் பணிக்காக செல்வதாகவும் தெரிவித்தார்.
புதுவையில் ஜெயின் சமூகத்தினர் சார்பில் நடைபெற்ற சித்த சக்கர தேர் விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள ஜெயின் சமூகம் சார்பில் அஷ்ணகர பரவம் பூஜை நடைபெறுவதையொட்டி கடந்த ஏழு தினங்களாக புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள ஜெயின் கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்றன. எட்டாவது நாளாக சித்த சக்கர தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஜெயின் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்னர் நூற்றி ஐந்து குரு நந்தினி மாதா சுவாமிகள் தலைமையில் தொடங்கிய தேர் புதுச்சேரி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று இறுதியாக கோவில் முன்பு நிறைவு பெற்றது. இந்த தேர் திருவிழாவில் ஏராளமான ஜெயின் சமூக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்று மேளதாளங்கள் இசைத்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். எட்டு மாத சம்பளம் வழங்க கோரி சுதேசி மில் தொழிலாளர்கள் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் இயங்கி வரும் சுதேசி மற்றும் பாரதி பஞ்சாலையில் தொழிலாளர்களுக்கு எட்டு மாத சம்பளம் வழங்காததால் எட்டு மாத சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான போனஸை உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள் சுதேசி பஞ்சாலை முன்பு தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம் என கூறி அரசுக்கு எதிராக கருப்பு கொடி கட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் ஆளுநர் கிரண்பேடி ஆளும் அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அப்போது தொழிலாளர்கள் கருப்பு கொடி ஏந்தியவாறு தங்கள் கோரிக்கை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
சம்பளம் கேட்டு போராட்டம், சம்பளம் கேட்டு போராட்டம், சம்பளம் கேட்டு போராட்டம், சம்பளம் கேட்டு போராட்டம். புதுவை ஆளும் நாராயணசாமி, புதுவை ஆளும் நாராயணசாமி, புதுவை ஆளும் நாராயணசாமி, புதுவை ஆளும் நாராயணசாமி. தீர்த்துவை, தீர்த்துவை, சம்பள பிரச்சனை தீர்த்துவை, சம்பள பிரச்சனை தீர்த்துவை, சம்பள பிரச்சனை தீர்த்துவை. வாக்குறுதி என்னாச்சு? புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு.
பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தொடங்கிய முதல் நாளில் ஒரு வேட்பாளர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் மற்றும் காலியாக உள்ள தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் பத்தொன்பதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு தொடங்கி மாலை மூன்று மணிக்கு நிறைவடைந்தது. முதல் நாளான செவ்வாய்க்கிழமை அகில இந்திய மக்கள் கழகம் சார்பில் சுயேட்சை வேட்பாளராக கூடப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அருணாச்சலம் என்பவர் புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக தனது வேட்பு மனுவை மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியான அருணிடம் தாக்கல் செய்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதிக்கு இவர் ஒருவர் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இதேபோல் காலியாக உள்ள தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்கு புதன்கிழமை யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. ஆளும் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் வேட்பாளர்களை அறிவித்த பின்னர் வேட்புமனு தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளனர்.
ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி ஓய்வு பெற்ற ஊழியர்கள் உள்ளாட்சித்துறை முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரை அமல்படுத்தாததை கண்டித்தும், நகராட்சியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு கிராஜுவேட்டி வழங்காததை கண்டித்தும் புதுச்சேரி நகராட்சி ஓய்வு பெற்ற ஊழியர்கள் நல சங்கத்தினர் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க செயலாளர் உதயகுமார் தலைமை தாங்கினார். துணை செயலாளர் நரசிங்கம் முன்னிலை வகித்தார். இதில் ஏராளமான ஓய்வு பெற்ற ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். புதுவை முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தியா சுவாமி தேவஸ்தானம் உள்ளது. இந்த தேவஸ்தானத்தில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த பதினொன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. பெருவிழாவினையொட்டி நாள்தோறும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்ட சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதன்பின் திருத்தேரினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்று ஆலயத்திலிருந்து புறப்பட்ட தேர் முத்தியால்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சென்றது. வழிநெடுகிலும் பொதுமக்களுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு தீபாரதனையும் காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
இதுக்கு வந்தது ஒரு கோயில் வந்து இது என்னது தேர்.
சிட்டுக்குருவி தினத்தை முன்னிட்டு அருண் பசுமை இயக்கம் சார்பில் சிட்டுக்குருவி கூடுகள் வழங்கப்பட்டது. நம் முன்னோர்கள் பாதுகாத்து வந்த பல உயிரினங்கள் நாகரிக மாற்றத்தினால் அழிவு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனை மீட்டெடுக்கும் முயற்சியில் நம் இளைஞர்கள் பலர் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒருவர்தான் அருண். பசுமை இயக்கம் நடத்தி வரும் அருண் நெல்லித்தோப்பு சாத்தானி வீதியில் குடியிருக்கும் இவர் மருத்துவர் ஒருவரிடம் உதவியாளராக பணியாற்றி வருகிறார். இவரது வருமானத்தில் பெரும் பகுதியை சிட்டுக்குருவி கூடு தயாரிப்பதற்காகவே செலவிட்டு வருகிறார் என்கின்றனர் அப்பகுதி பொதுமக்கள். புதுவையின் முக்கிய வீதிகளில் உள்ள டீ கடைகள் உள்ளிட்ட பல இடங்களில் இவர் அமைத்துள்ள சிட்டுக்குருவி கூடுகள் காணப்படுகின்றது. இவற்றிற்கு தினமும் தீனி வைப்பதை தனது அன்றாட கடமைகளில் ஒன்றாகவே செய்து வருகிறார். கடந்த எட்டு ஆண்டுகளாக சுமார் ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சிட்டுக்குருவி கூடுகளை அவர் செய்து வீடு வீடாக சென்று கேட்பவர்களுக்கு விநியோகித்து வருகிறார். இவர் செய்த சிட்டுக்குருவி கூடுகள் புதுவை மட்டுமல்லாது தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் சென்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் முகநூல் மூலம் இவரது சிட்டுக்குருவி கூடு பிரான்ஸ் சென்று அங்கும் சிட்டுக்குருவிகள் பாதுகாக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் அருண் பசுமை இயக்கம் சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிட்டுக்குருவிகள் கூண்டினை பொதுமக்களுக்கு பசுமை புரட்சி நிறுவனர் அருண் வழங்குகிறார். இந்நிகழ்ச்சியில் நாராயணன், அசோக் ராஜா, ரேணு நந்தகுமார், பெருமாள், ஜெகதீஷ், தீபக் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை முத்துமாரியம்மன் கோவில் பங்கினி உத்திர திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி தேவஸ்தானம் உள்ளது. இந்த தேவஸ்தானத்தில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த பதினொன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. பெருவிழாவினையொட்டி நாள்தோறும் சுவாமி பல்வேறு அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சுவாமி திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தேவஸ்தான வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட முருகன் மற்றும் வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகள் பல்வேறு வண்ண ஆபரணங்கள் மற்றும் புதிய பட்டாடை உடுத்தி அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். இதேபோல் விநாயகரும் அலங்கரிக்கப்பட்டு அருகில் வைக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புனித சூசையப்பர் ஆலய ஆடம்பர தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியின் முந்தைய பெயர் என்ன என்ற கேள்விக்கான சரியான பதில் மதராஸ் வீதி. செய்திகள் தொடர்கின்றன. புனித சூசையப்பர் ஆலய ஆடம்பர தேர் பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். பிரசித்தி பெற்ற தட்டாஞ்சாவடி புனித சூசையப்பர் ஆலய ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு சிறப்பாக நடைபெறும். அதுபோல் இந்த ஆண்டும் ஆலய பெருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் திருப்பலி மறையுரை நடைபெற்றது. விழாவின் ஒரு பகுதி நிகழ்ச்சியான சிறிய தேர்பவனி நடைபெற்றது. கூட்டு திருப்பலிக்கு பின்னர் மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் கிரீடம் சூட்டப்பட்ட சூசையப்பர் சொரூபம் வைக்கப்பட்டு ஆலயத்திலிருந்து தேர்பவனி புறப்பட்டது. தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியே சென்றது. அப்போது கிறிஸ்துவர்கள் சொரூபத்திற்கு ரோஜா, மல்லிகை உள்ளிட்ட மலர்களை வாரி இறைத்து வணங்கினர். தேரின் முன்னே சிறுவர் சிறுமிகள் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி முன்னே சென்றனர். இந்த தேர்பவனியை காண ஏராளமான கிறிஸ்துவர்கள் வந்திருந்தனர்.
இன்றைய பாட்டி வைத்தியம்.
குடல் வெப்பம் நீங்கி குடற்புண் ஆற எழுத்தாணி பூண்டு இலைகளை நன்கு அரைத்து தாராளமாக மலம் போகும்படி கொடுக்க குணம் பெறலாம். சுவாச குழாய் அலர்ஜி, குடல் புண் குணமாக குங்குமப்பூவுடன் சம அளவு தேன் கலந்து மூன்று நாட்கள் தினசரி இரண்டு வேளை உட்கொள்ளலாம். குடல்வாதம் குணமாக புரசப்பட்டையை நீரில் காய்ச்சி சிறுவர்களுக்கு கொடுத்து வந்தால் சரியாகும். குடல்வாதம் மேககிரந்தி தீர வெள்ளருகு சமூலம், சுக்கு, மிளகு, சீரகம் கஷாயம் ஐம்பது மில்லி காலை மாலை கொடுத்து வரலாம். குடல் புண் குணமாகவும் வயிற்றுப்புழுக்கள் அழியவும் அகத்திக்கீரை நல்ல உணவு. வயிற்றுக் கோளாறு புதினா துவையல் நல்ல மருந்து. அல்சர் குணமாக தினமும் ஒரு டம்ளர் திராட்சை பழச்சாறு குடித்து வரவும். வயிற்று வலி, வயிற்று பொருமல், அஜீரணம் குணமாக ஏலக்காய் பொடி தேனில் ஒரு நாளைக்கு மூன்று வேளை சாப்பிட்டு வரலாம். வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் மணத்தக்காளி கீரை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் குணமாகும். இரைப்பை வலுவடைய காரை இலை வேக வைத்து சாப்பிடலாம். குடல் வலிமை பெற வில்வமர பூக்களை புளி சேர்க்காமல் ரசம் வைத்து சாப்பிட்டு வரலாம்.
இந்த ஆண்டில் இருந்து சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியவர்களுக்கு ஒரே சான்றிதழ் வழங்கப்பட உள்ளது. சிபிஎஸ்இ மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழும் தேர்ச்சியா இல்லையா என்பதை குறிக்கும் கல்வி சான்றிதழும் தனித்தனி சான்றிதழ்களாக வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டிலிருந்து சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியவர்களுக்கு மதிப்பெண், கல்வி என இரண்டுக்கும் ஒரே சான்றிதழாக வழங்கப்பட உள்ளது. சிபிஎஸ்இ தேர்வுக்குழு கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு நிர்வாக குழுவும் ஒப்புதல் அளித்துள்ளது. இருப்பினும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதியவர்களுக்கு வழக்கம் போல் தனித்தனியாக இரண்டு சான்றிதழ்கள் வழங்கப்படும்.
இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் பிரெக்சிட் ஒப்பந்தம் மீது மூன்றாவது முறையாக ஓட்டெடுப்பு நடத்த அனுமதி கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய கூட்டமைப்பிலிருந்து இங்கிலாந்து வெளியேறும் நடவடிக்கை பிரெக்சிட் என அழைக்கப்படுகிறது. இதற்கான காலக்கெடு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவடைகிறது. ஆனால் திட்டமிட்டபடி பிரெக்சிட் வெற்றிகரமாக நடப்பது கேள்விக்குறியாகியுள்ளது. பிரெக்சிட்டுக்காக ஐரோப்பிய கூட்டமைப்புடன் இங்கிலாந்து பிரதமர் தெரேசா மே ஏற்படுத்திய ஒப்பந்தம் தான் இதற்கு முட்டுக்கட்டையாக உள்ளது. கடந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இந்த ஒப்பந்தம் நாடாளுமன்றத்தில் ஓட்டெடுப்புக்கு விடப்பட்ட போது பெரும்பான்மையான எம்பிக்கள் அதனை நிராகரித்துவிட்டனர். அதேபோல் ஒப்பந்தம் இல்லாமல் ஐரோப்பிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறுவதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் இங்கிலாந்து எம்பிக்கள் புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வலியுறுத்தினார்கள். ஆனால் ஐரோப்பிய கூட்டமைப்போ பிரெக்சிட் நடவடிக்கையில் புதிய ஒப்பந்தத்திற்கு வாய்ப்பு இல்லை என கைவிரித்துவிட்டது. எனவே எம்பிக்களை சமாதானம் செய்யும் வகையில் ஏற்கனவே உள்ள ஒப்பந்தத்தில் சில சட்டப்பூர்வ மாறுதல்களை தெரசா மே கொண்டு வந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்த திருத்தப்பட்ட பிரெக்சிட் ஒப்பந்தம் ஓட்டெடுப்புக்கு விடப்பட்டது. எனினும் அந்த ஒப்பந்தத்தையும் எம்பிக்கள் நிராகரித்துவிட்டனர். அதே சமயம் பிரெக்சிட் நடவடிக்கையை தாமதப்படுத்தும் தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. எனினும் சிறப்பான ஒரு ஒப்பந்தத்துடன் ஐரோப்பிய கூட்டமைப்பிலிருந்து இங்கிலாந்து வெளியேறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள தெரசா மே பிரெக்சிட் ஒப்பந்தம் மீது மீண்டும் ஓட்டெடுப்பு நடத்த ஆலோசித்து வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் பிரெக்சிட் ஒப்பந்தம் மீது மூன்றாவது முறையாக ஓட்டெடுப்பு நடத்த அனுமதி கிடையாது என சபாநாயகர் ஜான் பெர்கோவ் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது பற்றி அவர் கூறுகையில், நாடாளுமன்றத்தின் பொன்னான நேரத்தை வீணடிப்பதை தடுக்கவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட முடிவுக்கு உரிய மரியாதை அளிக்கவும் இந்த நடவடிக்கை அத்தியாவசியமாகி உள்ளது என்றார். மேலும் அவர், எம்பிக்களின் நிலைப்பாட்டில் மாற்றம் வராத நிலையிலும் ஏற்கனவே இரண்டு முறை பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஓட்டு போடும்படி அவர்களை கேட்க முடியாது என கூறியுள்ளார். சபாநாயகரின் இந்த அதிரடி உத்தரவு தெரேசா மேவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. பிரெக்சிட் நடவடிக்கையை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பதே மேலும் சிக்கலாகியுள்ளது. இதற்கிடையில் சபாநாயகரின் அறிவிப்பை தொடர்ந்து அடுத்த கட்டமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மந்திரி சபையை கூட்டி தெரேசா மே அவசர ஆலோசனை நடத்தினார். ஐபிஎல் தொடருக்கான முழு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்திற்கு ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி முதல் மே பத்தொன்பதாம் தேதி வரை ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதி கடந்த பத்தாம் தேதி அறிவிக்கப்பட்டது. பாராளுமன்ற தேர்தல் தேதி தெரியாததால் ஐபிஎல் தொடருக்கான முதல் இரண்டு வாரத்திற்கான அட்டவணை வெளியிடப்பட்டது. தற்போது தேதி தெரிந்துள்ளதால் அதற்கேற்றபடி முழு அட்டவணையும் ஐபிஎல் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. கொல்கத்தாவில் ஏழு கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. அதற்கேற்றபடி தேதிகளை மாற்றியமைத்து கொல்கத்தா அணிக்கான ஏழு ஹோம் போட்டிகளையும் ஈடன் கார்டன் மைதானத்தில் விளையாடும் வகையில் அட்டவணை தயார் செய்யப்பட்டுள்ளது.
இது அரிய படம். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். புதுவை பாரதி பூங்கா ஆயிரத்தி எண்ணூறுகளில் எடுக்கப்பட்ட இது அரிய படம். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேர்தல் வாக்கு எண்ணும் மையத்தை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு, பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். தட்டாஞ்சாவடி இடைத்தேர்தல் விவகாரம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினரை திமுகவினர் சந்தித்து ஆலோசனை. பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாதவர் ஸ்டாலின், சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் குற்றச்சாட்டு. புனித சூசையப்பர் ஆலய ஆடம்பர தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.